மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 september மாதம் 25ஆம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்தில் காத்திருக்கும் அதிர்ஷ்டங்களாக அதிசயங்களாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்று பார்ப்போம். இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் மங்களகாரகரான செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவான் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு முதல் தர ராஜயோகாதிபதி. செவ்வாய் பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்திலிருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்ல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. வேலை இல்லாமல் வேலை தேடி வேலை கிடைக்காமல் நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்றவர்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் ஏற்படும். வேலைக்காக போட்டித் தேர்வுகள் எழுதி தனியார் வேலைக்கு அரசு வேலைக்கு காத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அவ்வாறான விஷயங்களில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு உச்ச அதிபதியாக ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 4இல் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தை வலுவாக பார்வையிடுகிறார். செவ்வாய் பகவான் பார்க்கும்போது அந்த இடத்தின் காரகத்துவங்கள் ஜெயமாகும் என்பது மட்டுமில்லாமல் சுறுசுறுப்புடன் அதிவேகமாக விரைவில் வேலை செய்யும். வியாபாரம் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த வார காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிசயம் அதிர்ஷ்டம் என்னவென்றால் புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று உச்சநிலையில் அமரவிருக்கிறார். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த கிரக அமைப்பு வரவேற்கத்தக்க மிகச்சிறப்பான அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வளர்ச்சிகளையும் அதிர்ஷ்டங்களையும் லாபங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கும். சொந்த தொழில் பிரகாசமடையும். பயணம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். வெளிநாடு செல்ல வேண்டுமென்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். புதன் பகவானால் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடம் பலம் பெற்று இருப்பதால் உங்களுடைய கூட்டுத் தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். கூட்டுத்தொழில் கூட்டாளிகள் மூலமாக உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு நண்பர்கள் வட்டாரம் அதிகரிக்கும். நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கான யோகங்கள் உண்டு. குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். வெகுகாலங்களாக திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு வரன் கிடைப்பதில் இருந்து வந்த தடைதாமதங்கள் தோஷங்கள் விலகி திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றியில் முடியும். காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் கைகூடும். வியாபாரத்துறையில் சிறப்பு பெறுவதற்கான யோகங்கள் உள்ளது. பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும். புதன் பகவான் 7ஆம் இடத்திலிருப்பதால் பயணம் சார்ந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சியும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டங்கள் அதிர்ஷ்டமான காலகட்டங்களாக கருதப்படுகிறது.
மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரியன் உள்ளிட்ட மேலும் பல கிரகநிலைகள் உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுகின்றன. உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதி ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்றிருப்பதும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வார காலகட்டத்தில் மனோகாரகரான உடல்காரகரான சந்திர பகவான் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவுடன் சேர்க்கை பெற்று குருசந்திர யோகத்தை மிகவும் பலமாக அதீதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சந்திரன் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று பயணிக்கிறார். எனவே பல்வேறு விதங்களில் உங்களுக்கு காத்திருக்கும் அதிர்ஷ்டங்களாக அதிசயங்களாக நல்லபல முன்னேற்றங்களை கிரகநிலைகளுடைய சஞ்சார அமைப்பு ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பது தெளிவாகிறது என்பதை மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதி செய்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய இல்லத்தில் நல்லபல சுப நிகழ்வுகளை திட்டமிடுவதாக இருந்தால் அவற்றிற்கான நல்லபல விஷயங்களை முன்னெடுக்கக்கூடிய விதத்தில் நல்ல நேரம் இந்த வாரகாலகட்டத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் உங்களுக்கு பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளியில் செல்லும்போது சிறு குழந்தையை பார்த்துவிட்டு சென்றால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுக்கு காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது என்பதை உங்களுடைய வாழ்க்கையில் அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் வெளியில் செல்லும்போது இறைவனை தரிசித்து சென்றால் நீங்கள் செல்லக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றியோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த வார காலகட்டத்தில் அமைந்துள்ள கிரகநிலைகள் உங்களுக்கு நல்ல காலம் உள்ளது என்பதை தெளிவுபடுத்துகின்றன. இந்த வாரத்தில் உங்களுடைய குறைகளும் உங்களுடைய குறைகளால் ஏற்படக்கூடிய சிக்கல்களும் சிரமங்களும் கூட நல்ல நேரத்திற்கான யோகங்களை மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறையால் பல சிரமங்களை சந்திக்கலாம். அப்போது உங்களுக்கு கஷ்டங்களும் நஷ்டங்களும் மன வருத்தங்களும் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசித்து அந்த யோசனையால் நல்லபல வாய்ப்புகளை பெற்று உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான யோகங்கள் இந்த வாரகாலகட்டத்தில் நிறைந்து பெற முடியும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குறைகளை விளக்கி நல்ல முன்னேற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை நன்கு உபயோகப்படுத்திக் கொண்டால் கண்டிப்பாக அதிகபட்ச வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு என்பதை இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு துல்லியமாக தெளிவுபடுத்துகிறது. இந்த வார தருணத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானோடு சேர்க்கை பெற்று குரு சந்திரயோகம் மிகவும் பலமாக ஏற்படக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எந்த காரியத்தை கையிலெடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் உண்டு.
நெருங்கிய உறவினர்கள், உடன்பிறப்புகள், நண்பர்கள், சமுதாயத்தில் உள்ளவர்களிடம் நல்ல ஒற்றுமை ஏற்படும். இதுவரையில் இல்லாத அளவிற்கு சுபநிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற ஒற்றுமை குறைபாடுகள் நீங்கி மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் புதன் பகவான் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று கேது சூரியன் போன்ற கிரகநிலைகள் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடத்தை குருபகவான் தன்னுடைய பார்வையால் பலப்படுத்துகிறார். எனவே ஏழாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கிரகங்கள் புனிதப்படுத்தப்படுகின்றன, பலப்படுத்தப்படுகின்றன. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சூரிய புதாதிபத்தி யோகம் பலமாக ஏற்படுகிறது. எனவே உங்களுடைய எந்த எண்ணங்களாக இருந்தாலும் நீங்கள் நினைத்த கணமே அதை சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் பலமாக உருவாகியுள்ளது. புதன் பகவான் ஆட்சிபலம் பெற்று உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் மீனம் ராசி மீனம் லக்னத்தை சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் அதிகபட்ச வளர்ச்சிகள் ஏற்படுவதற்கான அதிர்ஷ்டங்களை இந்த வாரத்தில் இனிதாக நிறைந்து உறுதிப்படுத்திக் கொடுக்கிறார். அலைச்சல்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் பல பணிகளை சிறப்பாக மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களை சூரிய பகவான் அள்ளி கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலை பெற்று சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் பலமாக உத்தியோகம் சார்ந்த பல்வேறு விதங்களான சிக்கல்கள் விலகுகிறது. சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய சாதகமற்ற தன்மை விலகி நல்ல மாற்றங்களை ஏழரைச்சனியின் ஆரம்ப காலகட்டமான விரயசனி காலகட்டமாக இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைவாக நல்லபல அதிர்ஷ்டங்களை சந்திப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் சிறு சிறு தடைகள் ஏற்படலாம். ஆனால் பெரிய அளவிலான சிரமங்கள் இருக்காது. ஏனெனில் ராகு தன்னுடைய சஞ்சார காலகட்ட தூரத்தில் முக்கால்வாசிக்கு மேல் பயணித்து முடித்துவிட்டார். எனவே அவரால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களின் வீரியம் மறைந்து நற்பலன்களே ஏற்படும். இந்த காலகட்டத்தில் குருபகவான் தன்னுடைய சுபபார்வையால் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே வியாபாரத்துறை தொழில்துறையில் நியாயமற்ற போட்டிகள் பொறாமைகள் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நீங்கும். எனவே கடுமையான சிரமங்கள் சார்ந்த விஷயங்கள் நீங்கி நல்லபல அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் வியாபாரத்துறை தொழில்துறையில் கண்டிப்பாக இந்த வாரகாலகட்டத்தில் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் மகசூல்களும் விளைச்சல்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் விளைநிலம் விவசாயத்திற்கு தேவையான உபகரணங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயத்துறையில் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற லாபங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களும் கிடைக்கிறது.
கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு உச்ச அதிபதியுமாகவும் ராஜயோகாதிபதியுமாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் பலமாக இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்றிருப்பது ஒரு வகையில் மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பு என்று கருதப்படுகிறது. எனவே கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் இருக்காது. நிதி சார்ந்த தொந்தரவுகள் மிகப்பெரிய அளவில் கட்டுக்குள் வரும். கலைத்துறையில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் நல்லபல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். அரசியல் சார்ந்த விஷயங்களிலும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மக்கள் மத்தியில் மிகச்சிறப்பான முன்னேற்ற அதிர்ஷ்டங்களை இனிதாக நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் இந்த வார காலகட்டத்தில் மிகவும் பலமாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த வார காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சனிக்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாள் பகவானுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு பெருமாள் பகவானை வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் சிரமங்கள் விலகி உங்களுக்கு பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டங்களும் அதிசயங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதில் சந்தேகமில்லை.